அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். தற்பொழுது மாரிசெல்வராஜ் அவர்கள் இயக்கத்தில் இரண்டாவதாக வெளிவந்திருக்கிற, அதாவது bison என்கிற காளமாடன் அப்படி என்கிற திரைப்படத்தில் இருந்து தீக்கொளுத்தி அப்படின்ற ஒரு முதல் சிங்கிள் வந்து தன்னுடைய காதல் வலிகளையும் தன்னுடைய வேதனையையும் அந்த பறையிசையும் புல்லாங்குழலும் சேர்ந்து நமக்குள் ஒரு விதமான உணர்வை கடத்தி சென்றது. அந்த அந்த உணர்வு அடங்குவதற்குள் இப்போ ரெண்டாவது சம்பவம் பண்ணியிருக்கிறார். அதாவது மாரிசெல்வராஜ் அவர்கள் Arivu அவர்கள் எழுதி புரட்சிகர பாடகர், அதாவது தன்னுடைய குரல் வலையை நெரித்தால் கூட எனக்கு கவலை இல்லை, என்னுடைய கருத்தை உரிமையை நான் பாட்டால் நிலைநாட்டுவேன் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பாடிக்கொண்டிருக்கிற Vedan அவர்களை வைத்து இந்த பாடலை பாட வைத்திருக்கிறார்கள். ரொம்ப சிறப்பா தரமா ஒரு சம்பவம் தான் இந்த பாட்டு தான். இந்த பாட்டு வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் அப்படின்னு யாருக்கும் சொந்தம் கொண்டாடி தனியா பிரித்தெல்லாம் கொண்டு போக முடியாது. பாதிக்கப்பட்டவன், அதாவது வெற்றி அடைய வேண்டும் என்று வெற்றியை நோக்கி ஓடுகிறவன் எந்த ஒரு இளைஞனாக இருந்தாலும் இந்த பாடலை கேட்கும் போது ஒரு இனம் புரியாத உணர்வும் வேகமும் உத்வேகமும் வந்து சேரும். மாரிசெல்வராஜ் அவர்கள் அப்படிப்பட்ட வரிகளை அறிவும் கூட சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதியிருக்கிறாங்க. Vedan அவர்கள் குரல்ல கேட்கும் போது வேற லெவல்ல வச்சுங்களேன், ஒரு அது அப்படியே ஒரு கூஸ்பம் மூமெண்ட். இவர்களுக்கு அந்த மிகப்பெரிய பலத்தை கூட்டி இருப்பது இசையமைப்பாளர் நிவாஸ் கே பிரசன்னா அவர்களுடைய அந்த இசை. வழக்கமா சந்தோஷ் நாராயணன் மாரிசெல்வராஜ் அவர்களுடைய கூட்டணி ஒரு ஒரு விதமான பல ஹிட்டுகளை கொடுத்திருந்தாலும் இதுல என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்போது அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, மாரி செல்வராஜுக்கு தன்னுடைய வலியையும் வேதனைகளையும் இசையாலும் பாடல்களாலும் அது எந்த இசையமைப்பாளரை கொண்டும் கடத்த முடியும் அப்படின்றத மாரிசெல்வராஜ் அவர்கள் இது நிரூபித்திருக்கிறார். அவருக்கு மிகப்பெரிய திறமை வாய்ந்த ஒரு இசையமைப்பாளர் தான் கூட இருக்கிறார், அவர் நிவாஸ் கே பிரசன்னா அவர்கள். மாரிசெல்வராஜ் அவர்கள் வந்து அவருடைய படம் வருதுன்னா ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் வெகுஜன பொதுமக்கள் காத்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்குள் ஒரு எதிர்பார்ப்பும் காத்திருப்பும் இருக்கும். மாரிசெல்வராஜ் என்ன சொல்ல போகிறார்? ஏன்னா பரியேறும் பெருமாளில் தொடங்கி வாழை வரை அவருடைய உரையாடல்கள் அவ்வளவு நேர்த்தியாக ரொம்ப சிறப்பாக மக்களை சிந்திக்க வைக்கிற ஒரு இடத்தில் அவர் எல்லா படத்தையுமே எடுத்திருக்காரு. பைசன்லையும் என்ன சொல்ல போறாரு அப்படி என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு. இந்த இரண்டாவதாக வந்திருக்கிற இந்த Rekka அப்படின்ற பாடல், அத்திவான காட்டுக்குள்ள ஒத்தையாக ஓடுவேன் அப்படின்னு ஆரம்பிக்கிற அந்த பாட்டுல பல வரிகள் வந்து நம்மளை கேட்கும் போதே ஒரு ஒரு விதமான ஒரு புல்லரிப்புக்குள்ள நம்மளை கொண்டு போய் ஆட்படுத்துது. அதுல சில வரிகள் வந்து, கிளம்புடா இனி கலங்காத, பாயிடா இனி பதுங்காத, தேடுடா இனி தயங்காத, விளையாடுடா நீ அடங்காத. அது அந்த அந்த வரிகள் வந்து எதிர்காலத்தில் இளைய சமூகம் தன்னுடைய வெற்றிக்காக போராடும் போது எந்த விதமான மனச்சோர்வும் அடையாமல் அவர்கள் அவர்களுக்கான அந்த வெற்றியை நோக்கி பயணிக்க வேண்டும். இது உனக்கான காலம், உன்னுடைய களம், நீ போராட வேண்டும், நீ போராடினால் அந்த வெற்றியை உனதாக்கி கொள்ளலாம் அப்படி என்கிற ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கிற வரிகள். காட்டு யானைக்கு ஒரு பாதை, உனக்கு தேடுடா புது பாதை, பூமி சுத்துது உனக்காக, புகுந்து புறப்படு புயலாக.
இளைஞர்கள் தன்னுடைய அந்த வெற்றியை நோக்கி போகணும்னா இது நம்மளுடைய களம், நம்மளுடைய காலம், நமக்கான இடம் அப்படி என்கிற ஒரு ஒரு உத்வேகம் மனதில் இருந்தால் மட்டும்தான் நீ வெற்றியை போய் அடைய முடியும் அப்படி என்கிற அந்த வரிகள்லாம் வேற லெவல் மாறி சார். நீங்க உண்மையிலே தீ கொளுத்த போகிறீர்கள் தீபாவளிக்கு அப்படி என்பது மட்டும் நன்றாக புரிகிறது. அதுல இன்னொரு வரி வருது, அது ரொம்ப முக்கியமான வரி. பயந்தவனுக்கு உசுறு இல்லை, அதாவது பயந்தவனுக்கு உசுறு சொந்தம் இல்லை அப்படி என்கிற அந்த வரிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா, பயம் என்பது ஒரு மனிதனை வந்து தோல்வியோட கடைசி பக்கத்துக்கு கொண்டு போய் சேர்த்து இந்த சமூகத்தில் இந்த மண்ணில் நாம் பிறந்ததற்கான ஒரு அடையாளத்தையே அழித்து விடும். ஆக பயம் என்பது இருக்கக்கூடாது. பயம் அறியாதவனாக நீ வாழ வேண்டும், வெற்றியை தேடி ஓட வேண்டும். மாரிசெல்வராஜ் அவர்கள் சொல்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பா நேர்த்தியா இருக்கும். அவர் பண்ண சம்பவம் அந்த மாதிரி பல சம்பவங்கள். அதாவது அண்ணன் பார் ரஞ்சித் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார் இந்த தண்டகாரண்யம் அந்த ஆடியோ லான்ச்ல, திரைப்படங்கள் மூலமாக சாதியை ஒழித்து விட முடியுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக ஒழித்து விட முடியாது. ஆனால் இந்த திரைப்படங்களில் பேசப்படுகிற சமூக நீதி, அரசியல், பொது உடைமை கொள்கைகள் எதிர்கால இளைய சமூகத்தில் ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்த ஒரு கருவியாக இருக்கும். அந்த நோக்கத்தில் தான் இது போன்ற படங்களை நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு ரொம்ப பெருமையா பேசியிருப்பாரு. இந்த கருத்துக்கு சற்றும் குறையாமல் அண்ணன் மாரிசெல்வராஜ் அவர்கள் ரொம்ப சிறப்பா அவரும் தன்னுடைய கடமையை, தன்னுடைய பங்கை இந்த சமூகத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கார். இப்பெல்லாம் பல பேர் சொல்லுவாங்க, இப்பெல்லாம் யார் சார் சாதி பாக்குறா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனதுக்குள் சாதிய வன்மத்தை வைத்துக் கொண்டு பொதுவெளியில் தன்னை சாதிய வெறியனாக யாரும் பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக, அதாவது வாயளவில் உரையாடுகிற உறவாடுகிற அந்த சில கூட்டம் இருக்கு இல்லையா, நான் பொதுமக்களை சொல்லல, வெகுஜன மக்களை சொல்லல, சில பேரை சொல்றேன். இவர்களுக்கெல்லாம் தான் ஒரு தரமான சம்பவம்னா அதுல ஒரு வரி வச்சிருக்காரு, நீ வாடா உனக்கு நான் கதை சொல்றேன், காலமான கதை சொல்றேன், சாதி இல்லைன்னு சொல்றல்ல, இங்க பாகுபாடு இல்லைன்னு சொல்றல்ல, உங்களுக்குள்ள வெறி இல்லைன்னு சொல்றல்ல, நீங்க வா உனக்கு நான் கதை சொல்றேன், காலமான கதை சொல்றேன், வந்து கேளு அப்படின்னு மாரி அவர்கள் எழுதிய அந்த வார்த்தைக்கு Arivu அவருடைய அந்த வரிக்கு வேடனுடைய அந்த குரல் வேற லெவல். உண்மையிலேயே சொல்றேன், Vedan ஈழமண்ணில் பிறந்து மலையாள தேசத்தில் வளர்ந்து அங்கே இருந்து கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கரின் கருத்தையும் சிந்தனையும் தன்னுடைய அந்த புரட்சிகர பாடல்களால் வெளிப்படுத்துகிற ஒரு ஆகச்சிறந்த கலைஞனை தமிழ் மண்ணுக்கு கொண்டு வந்து இப்படி ஒரு சிறந்த பாடலை கொடுத்ததற்காக அண்ணன் மாரிசெல்வராஜ் அவர்களுக்கு எவ்வளவு வாழ்த்துக்கள் நன்றிகள் சொன்னாலும் அது தகாது. அந்த அளவுக்கான சிறப்பாக அவர் செய்திருக்கிறார் வேடனை தேர்வு செய்த விதத்தில். அதாவது இவங்களுக்கெல்லாம் இந்த பாட்டை கேட்கும்போது கொஞ்சம் கடுப்பா தான் இருக்கும். நான் சத்தியமா சொல்றேன், இது ஒரு சாதிக்கான பாட்டு, ஒரு சாதிக்கான படம்னு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். நீங்கள் இதை திறந்த மனதோடு பொது நீரோட்டத்தில், அதாவது நேர்மையான பார்வையில் அதெல்லாம் கேட்டீங்கன்னா உண்மையிலேயே அது உங்களுக்கு சரியா இருக்கும். மாரிசெல்வராஜ் அவர்கள் பேசுகிற கருத்து தவறு என்றால், அவர் சொல்கிற விதம் தவறு என்றால் அவர் எப்போது தோல்வி அடைந்திருப்பார். பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு சமூகம் மட்டும் ஏற்றுக்கொண்டு ஒரு கலைஞனால் வளர முடியாது. அப்போ என்ன அர்த்தம்? ப ரஞ்சித் அவர்கள், மாரிசெல்வராஜ் அவர்கள், வெற்றிமாறன் அவர்கள், போஸ் வெங்கட் அவர்கள், சமூக நீதி பேசுகிற அந்த சித்தாந்தத்தை உள்ளே நுழைக்கிற இந்த லப்பர் பந்து இயக்குனர் அவர்கள், இவங்க பேசுற விஷயங்கள் எல்லாம் போயிட்டு மக்கள் கிட்ட ரீச் ஆகி அவர்கள் வரவேற்பு கொடுப்பதால் தான் இது போன்ற இயக்குநர்கள் இன்னும் இந்த சமூகத்தில், இந்த மண்ணில், இந்த சினிமாவில் நிலைத்து நிற்கிறார்கள்.
ஆக சாதிய மனப்பான்மையோடு இருக்கக்கூடியவர்கள் எவ்வளவு வன்மத்தை கக்கினாலும் பொதுமக்கள் அமைதியையும் ஒற்றுமையும் தான் விரும்புகிறார்கள் அப்படின்றத ரொம்ப நல்லாவே நமக்கு புரிய வைக்குது. ஆனால் இந்த போராட்டம் என்பது சின்னதாக இருக்கிற ஒரு கூட்டத்தோடு தான். வெகுஜன மக்கள் சாதியற்ற மக்களாக இந்த மண்ணில் வாழதான் விரும்புறாங்க. ஆனா சில பேர் தங்களுடைய சுயநலத்துக்காக, அவர்களுடைய வசதிக்காக, பயனுக்காக இது போன்ற சமூகத்தில் அநீதிகளை இழைத்துக் கொண்டிருக்கும் போது அதற்கெல்லாம் எதிர்த்து குரல் கொடுக்கிற, இவற்றையெல்லாம் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிற இந்த பணியை அண்ணன் மாரிசெல்வராஜ், ப ரஞ்சித், வெற்றிமாறன் போன்றவர்கள்லாம் இன்னும் தொடர்ந்து செய்ய வேண்டும். சிறப்பாக அதை போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். எதிர்கால இளைய சமூகம் சாதியற்ற சமூகமாக ஒற்றுமையாக இந்த மண்ணில் வாழ வேண்டும் என்றால் இது போன்ற திரைப்படங்களை நாம் வரவேற்றுத்தான் ஆக வேண்டும். அதை மக்கள் வரவேற்று கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறார்கள். மயிலாடுதுறையில இரண்டு பேருக்கு காதலிச்சு வேணான்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு காவல் நிலையத்துல விட்டுட்டு போயிட்டு, ஆனா அதுக்கப்புறமா வைரமுத்து கொல்லப்படுகிறான். அந்த பாப்பா கதறுது, என்ன வேணான்னு சொல்லி தானே காவல் நிலையத்துல விட்டு போனீங்க, இப்போ வந்து வெட்டி இருக்கீங்களே, என் வாழ்க்கையும் போச்சு, என் குடும்பமும் போச்சு. இங்க என்ன பிரச்சனைனா, பெற்ற தாய்மார்கள் தகப்பன்கள் கூட காதலை ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தாலும் இந்த சாதிய சங்கங்கள், அந்த சாதிய கட்டமைப்புகள், அவங்க நடத்துற அந்த வன்முறை யார் மேல, பெத்தவங்க மேல நடத்துகிற வன்முறை, என்ன பிள்ளைய பெத்துட்ட, என்ன வளர்ப்பு வளர்த்து வச்சிருக்கிற, நீ எல்லாம் எதுக்கு வாழற அப்படின்னு பேசுற அந்த பேச்சுகள், ஏச்சுகள், இதையெல்லாம் கேட்டு தாங்கிக் கொள்ள முடியாத அவர்கள் எடுக்கிற ஒரு முடிவுதான் இந்த ஆணவ படுகொலைக்கு முக்கிய காரணம். ஆனா இவங்கெல்லாம் திரைமறைவுக்கு பின்னால் தான் இருப்பாங்களே தவிர முன்னால் தலையை காட்ட மாட்டார்கள். இவர்களை கண்டுபிடித்து இவர்களுடைய முகங்களை கிழித்து அப்புறப்படுத்தினால் ஒழிய சாதி ஆணவ படுகொலை தடுக்கவே முடியாது. ஆக இவங்க தான் வெளியில பேசும்போது, மேடைகள்ல பேசும்போது சாதி இப்ப யார் பாக்குறாங்க சார் அப்படின்னு சொல்லி அசால்ட்டா சொல்லிட்டு, பாத்தீங்களா எங்க அண்ணன் என்ன சொன்னார், எங்க தலைவர் என்ன சொன்னார், சாதி இப்பெல்லாம் யார் பாக்குறாங்கன்னு சொன்னாரு, ஓவர் பில்டப் பண்றது. ஆனால் மாரிசெல்வராஜ் அண்ணன் போன்றவர்கள்லாம் அந்த மண்ணிலேயே பிறந்து அந்த மண்ணிலேயே வளர்ந்து அந்த அடக்குமுறைக்கு ஒடுக்குமுறைக்கு ஆட்படுத்தப்பட்டு அந்த வழிகளை இப்ப வந்து வெளியில சொல்லும் போது இந்த சாதி யார் பாக்குறான்னு சொல்றவன் எதுக்கு இந்த வார்த்தையை போடுறான்னா, எப்பவோ நடந்த விஷயத்தை இப்ப ஏன் சார் நீங்க சொல்றீங்க, அதை காயப்படுத்துறீங்க. பிரவீன் காந்தி அடிக்கடி வருவான், தற்குறி முட்டா பைய, இவெல்லாம் எதுக்கு பிறந்தான்றதே ஒரு கேள்விக்குறி. இவன் தான் அடிக்கடி சொல்லுவான், நான் அந்த மாதிரி நபர்களை தான் குறி வைக்கிறேன். இவன் வந்து சொல்லுவான், யார் சார் ஜாதி பாக்குறா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க இதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக, ஆனால் மாரிசெல்வராஜ் அவர்கள் நடந்ததை நோண்டவில்லை. இப்படியெல்லாம் நடந்திருக்கு, இனிமே இதெல்லாம் நடக்கக்கூடாது, எதிர்கால இளைய சமூகமே உங்கள் கையில் தான் இந்த நாடு இருக்கிறது, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் முன்னோர் செய்த தவறை, உங்கள் மூத்தவர்கள் செய்த தவறை நீங்கள் செய்து விடாதீர்கள், அது காலகாலத்துக்கும் உங்களுக்கு பழியை கொண்டு வந்து சேர்க்கும். ஆகவே உங்களுக்கு நினைவூட்டுகிறேன், இப்படியெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றதான் தொடர்ச்சியாக மாரிசெல்வராஜ் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஆனா இவங்க வந்து பழசெல்லாம் ஏன் நோண்டுறீங்க, கிளறீங்க, ஏன் வரலாறு என்று புத்தகம் வைத்து அதுல பாபர் வரலாறு, அலெக்சாண்டர் வரலாறு, இந்தியா அடிமைப்பட்டு கிடந்தது, இந்த வரலாறு எல்லாம் போடுறீங்க இல்ல, ஏன் போடுறீங்க? நம்ம ஒற்றுமையா இல்லாததால் தான் இத்தனை பேர் உள்ள வந்தான், நம்மளை வந்து ஆட்சி செய்தான், இங்கிலாந்துக்காரன் நம்மளை வச்சு செஞ்சான், நம்ம அடிமையா இருந்தோம், இந்தியா ஒரு காலத்தில் அடிமைப்பட்ட பூமி, இன்னொரு காலம் இன்னொருவன் வந்து நம்மை அடிமைப்படுத்தக் கூடாது அப்படின்னு ஞாபகப்படுத்துவதற்காகத்தான வரலாறு என்று ஒன்று வைத்து நீங்கள் பக்க அதாவது மாணவர்களுக்கு இதை போதிக்கிறீங்க.
இதைத்தான் அண்ணன் Mariselvaraj, Paranjith, வெற்றிமாறன் போன்றோர் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவங்களும் இதை தான் சொல்றாங்க. இப்படியெல்லாம் நடக்குது, ஆண்ட பரம்பரை, ஆஹ் இந்த பரம்பரை அந்த பரம்பரை என்ற பேர்ல இளைய சமூகம் வீணா போகுது. ஆனா இதை ஊக்குவிக்கிற தூண்டி விடுகிற இவர்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்றத இவங்க தெளிவா பேசுறாங்க. எளிய சமூகத்துக்கு எளி நீங்க வந்து அதிகாரத்தை கொண்டு அடக்கக்கூடாது, ஒடுக்கக்கூடாது, அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். பாதுகாப்பு கூட இல்ல, சக மனிதனை சக மனிதனாக நீ பார்த்தா போதும், இங்க சமூக நீதி தானாக பிறந்து விடும் அப்படின்றதுதான் இவங்களுடைய கொள்கை, கோட்பாடு, நோக்கம். இதை அவங்க வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. Mariselvaraj அவர்கள் ஒவ்வொரு முறையும் திரைக்கு வரும்போது சம்பவத்தோடு வருகிறார். அதுவும் அவருடைய ஒவ்வொரு பாடல் வெளியிடும் போதும் ஒவ்வொரு சம்பவத்தை செய்து கொண்டே இருக்கிறார். நான் யார் என்று தெரியும், நான் வந்தால் என்ன செய்வேன் என்பதும் உனக்கு புரியும், ஆனால் எங்கிருந்து வருகிறேன் என்பதும் உனக்கு புரியும். ஆனால் நீ என்னை அடக்க பார்க்கிறாய், ஒடுக்க பார்க்கிறாய், இதற்கெல்லாம் நான் முடங்கிவிட மாட்டேன், நான் போராடி என் இடத்தை நான் பிடிப்பேன் அப்படின்றத Bison படம் தொடக்கத்திலேயே போட்டிருந்தார். மொத்த கதையும் அதுக்குள்ளேயே அடக்கம். ஆகவேதான் Mariselvaraj அவர்கள் தொடர்ந்து மக்களால் கொண்டாடப்படுகிறார், கொண்டாடப்பட்டுக் கொண்டே இருப்பார். அவர் இன்னும் பல திரைப்படங்களை அவ்வளவு அவ்வளவு வலி வேதனைகள் அவர்கிட்ட இருக்கு, அதை அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். இலக்கிய மொழியில், புத்தகமாக, இசை வடிவில், திரை வடிவில் இந்த சமூக நீதிக்கான உரையாடலை அவர் நிகழ்த்தி கொண்டே இருப்பார். Arivu, Vedan இவர்களுக்கு எந்த விதத்தில் நாம் வந்து சொன்னாலும் அந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் எப்படி சொல்றதுன்னு தெரியல. நிவாஸ் கே பிரசன்னா இன்னும் மென்மேலும் வளர வேண்டும். அவரிடத்தில் நிறைய திறமை இருக்கிறதுன்றது நமக்கு இந்த படத்துக்கு இசை போட்டாருன்றதுக்காக இல்லை, அவர் எந்த படத்துக்கு இசை போட்டாலும் அவர்கிட்ட திறமை இருக்கிறது அப்படி என்பதை இங்க நிரூபித்திருக்கிறார். ரொம்ப தரமான இந்த சம்பவத்தை Mariselvaraj அவர்கள் இந்த சமூகத்தில் சமூக நீதிக்காக சக மனிதனை சக மனிதன் நசுக்குவதை அற்புதமாக அவர் வந்து படம் பிடித்து காட்டப்படுவதால் சில பேர் வெறுக்கலாமே தவிர பல பேர் வெகுஜன மக்கள், பொதுமக்கள் அவரை பாராட்டுகிறார்கள், வரவேற்கிறார்கள். பெரியரும் பெருமாள் பிஏ பிஎன் மேல ஒரு கூடை போட்டு ரெண்டு டீ கிளாஸை வச்சு ஒருத்த மல்லிகை பூவை வச்சு சம்பவம் செஞ்சவர், வாழையில அவ்வளவு பெரிய வலியை கடத்தியவர், பைசன்லையும் அவ்வளவு பெரிய வலியையும் வேதனையையும் அவர் மக்களிடம் கடத்தி இந்த மக்கள் எப்படியெல்லாம் நடத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதை காட்டினால் உங்களுக்கு கோபம் வரும் என்றால் கோபப்படாதீர்கள், உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள், உங்கள் தவறை உணர்ந்து கொள்ளுங்கள் என்று கூறி Bison என்கிற காலமாடான் களமாட வருகிறான். வெற்றி பெறட்டும், வெற்றி பெறட்டும் என்று கூறி நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.